வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். எமர்ஜென்சி குறித்து பாஜகவினுடைய எம்பி கங்கனா ரணாவத் அவர்கள் நடித்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் சீக்ஸ் ஓட்டு போயிடும் அப்படின்னு எங்கள் கங்கனாவினுடைய படத்தை பிஜேபி தடுக்கிறது அப்படின்னு கோ ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஜி அவங்க போயிட்டு கோர்ட்டை நாடி இருக்கிறார்கள். என்னதான் சார் நடக்குது? கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கே.
இல்லை, அதாங்க, கங்கனா ராவத் மாதிரி ஒரு கேரக்டரை எம்பியாக வச்சு பக்கத்தில் வச்சுருந்தா, கட்சியில் வச்சுருந்தா ஒரு கட்டத்தில் வந்து அது தங்கள் தலைக்கு கத்தியாக வந்து முடியுன்ற அறிவு பிஜேபிக்கு இல்லாததால் இந்த சிக்கல் வந்திருக்குது. இப்போ என்ன விஷயம், எமர்ஜென்சி 1975 கொண்டு வந்து 77 வரைக்கும் 18 மாதங்கள் இருந்த அந்த எமர்ஜென்சியை பற்றி 18 + 3 19 மாதங்கள் இருந்த அந்த எமர்ஜென்சியை பற்றி இன்றைக்கி வந்து ஒரு நிறையா லிட்ரேச்சர் வந்திருக்குது. ஒரு படத்தை வந்து கங்கனா ராவத்துன்ற பிஜேபியோட பெண் எம்பி ஹிமாச்சல் பிரதேஷ்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவர் எடுத்திருக்காரு. ஆனால் அந்த படத்தை வந்து ஃபிலிம் சென்சார் போர்டில் வந்து சிக்கல் இருக்குது. ஃபிலிம் சென்சார் போர்டு அந்த படத்தை வந்து ரிஜெக்டும் பண்ண மாட்டேன்றான், சர்டிஃபிகேட்டும் கொடுக்க மாட்டேன்றான். கோர்ட் என்ன சொல்லுது, ஒன்று நீ ரிஜெக்ட், டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்லுது, நீ வந்து தைரியமாக whatever you want to do you do, but you have to take a decision by September 25. You take a decision, have the courage to say that the film should not be released. We will appreciate the stand of the CBFC. Don't be a fence sitter. We will decide the issue even if you say that the film should not be released. Have that courage to say that the film should not be released. அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. அதாவது ரெண்டு ஜட்ஜில் ஒரு ஜட்ஜு சொல்கிறார், டிவிஷன் பெஞ்ச், 25ஆம் தேதி செப்டம்பர் 25க்குள்ளே முடிவெடு, ஒரு விதத்துலேயே மற்றொரு விதத்துலேயே முடிவெடு. படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னா ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு, பட் மதில் மேல் பூனையாக உக்காந்துருக்காத, நீ என்ன டிசைட் பண்ணாலும் நாங்கள் ஒரு டிசிஷன் எடுப்போம் அப்படின்றாங்க. என்ன சிக்கல்னா, பிஜேபிக்குள்ளேயே ஒரு சைசபிள் செக்ஷன் வந்து இந்த படம் வந்து இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு நடந்த சீக்கிய படுகொலை, இனப்படுகொலை, இந்திரா காந்தி வந்து பிந்திரன்வாலாவை அழிப்பதற்காக ஒரு இராணுவத்தை பொற்கோயிலுக்குள்ளே அனுப்புனது, சீக்கிய தீவிரவாதிகளான அட்டூழியங்களை எல்லாம் பற்றி பேசப்போது அப்போ அது வந்து சீக்கியர்களுக்கு வந்து பிஜேபி மேலே ஏற்கனவே இருக்க கோபத்தை இன்னமும் தூண்டி விட்டுருன்னு பிஜேபி பயப்படுது. ஆக்சுவலாக பிஜேபியோட அயோக்கியத்தனம் இதை விட வேறு விதத்தில் பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டதில்லைன்னு நான் நினைக்கிறேன். சீக்கிய தீவிரவாதத்தை இந்தியாவின் ஒற்றுமையில தான் தங்களுடைய உயிர் நாடியே அடங்கி இருக்குதுன்னு சொல்லக்கூடிய பிஜேபி முஸ்லீம் தீவிரவாதத்தை இந்து தீவிரவாதத்தை வெறுக்கிற மாதிரி எதிர்க்கிற மாதிரி சீக்கிய தீவிரவாதத்தையும் எதிர்க்கணும். மாறா சீக்கிய தீவிரவாதத்தை வந்து ரொம்ப சாஃப்ட் பெடல் பண்ணி பிஜேபி அணுகுது. இப்போ நீங்கள் சொன்னீங்க, அவங்க பிஜேபியோட ஒரு எக்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த படம் பிந்திரன்வாலையை பற்றிலாம் நீங்கள் தப்பாக சித்தரிக்கக்கூடாது. பிந்திரன்வாலையை பற்றி எப்படி சித்தரித்தாலும் தப்பாக தான் முடியும். பிந்திரன்வாலே என்பவன் அடிப்படையில் அவன் ஒரு தீவிரவாதி, இந்தியாவின் ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் வேட்டு வைக்க பார்த்தவன், காலிஸ்தான் கேட்டவன்.
அவனை கொலை பண்ணுறதுக்கு அவனை வந்து அந்த பிந்திரன் தீவிரவாதி வாலே என்கின்ற அந்த தீவிரவாதியை பொற்கோயிலுக்குள்ள இராணுவத்தை அனுப்பி தான் இந்திரா காந்தி அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்தார். அதற்கான விலையை அவர் கொடுத்தார். ஆனால் நீங்கள் இன்னைக்கு பிந்திரன்வாலையை பற்றி தப்பாக சித்தரிக்கக்கூடாதுன்னு பிஜேபியை சார்ந்த ஒரு முன்னாள் மத்திய அமைச்சரே சொல்வது எந்த அளவுக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக, ஓட்டு பொறுக்கி அரசியலுக்காக பிஜேபி காம்ப்ரமைஸ் பண்ண தயாராக இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. ஆகவே இது அப்பட்டமான இரட்டை வேடம். முதல்ல அந்த படத்தில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, அசம்ஷனில் பேச முடியாது. ஃபிலிம் சென்சார் போர்டு வந்து ஒன்று படத்தை வந்து ரிலீஸ் பண்ண அனுமதிக்கணும், இல்லை ரிலீஸ் கிடையாது தடைன்னு சொல்லிடணும். மதில் மேல் பூனையாகவே உட்காந்துருக்கிறது அயோக்கியத்தனமாக இருக்குது. இது அதாவது வாக்கு வங்கி அரசியல் ஒன்று தான் பிஜேபியோட உயிர் மூச்சு. அதற்காக அவர்கள் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுவாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம், அவங்க சொந்த எம்பி எடுத்த இந்த படத்தையே வெளியிட விடாமல் ஃபிலிம் சென்சார் போர்டை கையில் வச்சிருக்கக்கூடிய மத்திய சர்க்கார் விளையாடி கொண்டிருக்கிறது. இது உயர்நீதிமன்றம், பாம்பே உயர்நீதிமன்றம் தெளிவாக கேட்குது, உங்கள் கட்சி எம்பி எடுத்த படத்தை நீங்களே வெளியில் விடாமல் ஏன் சதி பண்ணுறீங்கன்ற தொனியில் பாம்பே ஹைகோர்ட்டே கேட்குது. ஆகவே இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தெளிவாக பாம்பே ஹைகோர்ட் சொல்லுது, கிரியேட்டிவ் ஃப்ரீடத்தை பாதிக்கிற விஷயம் இது, நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அப்படின்னு.
இல்லை, இப்போ இதே போல் கேரளாவை குறித்து ஃபைல் வந்தது, கேரளா ஸ்டோரின்னு வந்தது, காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு வந்தது. அந்த காலகட்டங்களில் கிரியேட்டிவ் ஃப்ரீடம்காக கங்கணம் கட்டி கொண்டு எதிர்த்தவர்களுக்காக அவங்கள எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் இதே சிபிஎஃப்சியோ அல்லது மத்திய அரசோ பாஜக காரர்களுக்குள்ள பேசினாங்கல்ல. அப்போ அது எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம் டார்கெட்டட் பண்ணப்பட்டா வேறவா, இது வேறன்னு நம்ம எப்படி பார்க்கறது?
ஆமாம், எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டோரி வந்து அப்பட்டமான ஒரு பொய்யுரை.
சரி,
அது தெளிவாக வந்து அந்த கோர்ட்டில் கேஸ் போனப்போ அந்த மாதிரி அவ்வளோ பேர்லாம் பாதிக்கப்படலைன்னு தெளிவாக வந்து அந்த ப்ரொடியூசரே ஒத்துக்கிட்டான். ஆனால் அந்த படத்துக்கு ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணது யார்? மோடி. கர்நாடகா எலெக்ஷன் அப்போ கேரளா ஸ்டோரி படத்தை போய் எல்லாரும் பாருங்கன்னு வெக்கமே இல்லாமல் தான் சொந்த நாட்டு மக்கள்லேயே ஒரு பிரிவினரை இன்னொரு பிரிவினருக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் உசுப்பி விடப்பட்ட ஒரு கலைப்படைப்பை ஊக்குவிக்கும் விதத்தில் அந்த படத்துக்கு ப்ரொமோஷனல் அம்பாசிடராக செயல்பட்டவர் இந்த நாட்டின் பிரதம மந்திரி. காஷ்மீரி ஃபைல்ஸில் எவ்வளவு பொய், பித்தலாட்டம், அட்டுழியன்றது நமக்கு தெரியும். அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் செயல்பட்ட CBFC, Central Board of Film Certification, இந்த படத்துக்கு மட்டும் ஏன் வந்து இவ்வளோ தகுடு தத்தம் பண்ணுது? சரி, நீ பண்ண அனுமதி இல்லைன்னா அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். Why are you sitting on the fence? அப்போ இது வந்து எந்த அளவுக்கு வந்து இந்தியாவின் எல்லா விதமான அமைப்புகளும் மோடி அரசின் கொத்தடிமைகளாக இருக்கின்றன என்பதற்கு இதுவும் ஒரு சரியான உதாரணம். CBFC should have independence. ஏன்னா அந்த படத்தில் வந்து இப்போ வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவன் கிளியர் பண்ண மறுத்தான்னா இவங்க எப்படியும் மேலே போவாங்க, அப்பலேட் போர்டுக்கு போவாங்க, கிளியர் ஆகி தான் வரப்போகுது. தவறுதலாக வந்து அவன் அப்ரூவல் கொடுத்துட்டான்னா ஒன்றும் குடிமொழிகிட போகிறது கிடையாது. அதை தான் கோர்ட்டு கேட்குது. நீ வந்து இந்த நாட்டு மக்கள்லாம் என்ன ஒரு சினிமாவை பார்த்து நீ சொல்கிறதெல்லாம் உண்மை நம்பிடுவாங்களா? அந்த அளவுக்கு பக்குவம் இல்லாதவர்களா?
அந்த 2 ஜட்ஜில் ஒரு ஜட்ஜு பார்சி சமூகத்தை சேர்ந்தவர். அவர் சொல்கிறாரு, எங்கள் சமூகத்தை பற்றி தினமும் நாளும் பொழுதும் தான் கிண்டல் பண்ணுறாங்க, நாங்கள்லாம் என்ன அதனால் வந்து அப்படியே ஒடிஞ்சு போய் நின்றுட்டோமா, படத்தெல்லாம் வெளியிடக்கூடாதுன்றோமா, எல்லோரும் ஜெயிலில் போடுனா நாங்கள்லாம் கேட்குறோம், நாங்களும் அதை பார்த்து சிரிக்கிறோம், you should learn to laugh at your செல்ஃப்னுவாங்க.
ம்.
அதை தான் ஜட்ஜு கேட்குறாரு. அப்படி இருக்கும்போது இந்த தயக்கம் எதற்காக சிபிஎஃப்சிக்கு இருக்குது? இந்த 4 மாநில எலெக்ஷன் வரப்போகுது, அதில் வந்து ஹரியானாலேயும் ஓரளவு சீக்ஸ் இருக்காங்க, அந்த ஓட்டை வாங்குறதுக்காக வந்து இந்த வேலையை பண்ணுறாங்கன்றாங்க. இது எப்படி பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப அவலமான ஒரு விஷயம். கருத்து சுதந்திரத்தின் மீதான மீண்டும் ஒரு தாக்குதலை மோடி அரசு நடத்தி கொண்டிருக்கிறது.
இல்லைப்பா, உங்கள் கருத்து சுதந்திரம் பாதுகாக்கணும் இந்த மாதிரியான ப்ரொபகேண்டா மூவிஸ் வந்தபோது அசாம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு லீவ் விட்டு ஆஃப் டே நீங்கள் போய் படம் பார்க்கணுன்னே லீவு கொடுத்தாங்க.
எக்ஸாக்ட்லி. காஷ்மீரி ஃபைல்ஸ் படத்தை போய் பாருங்கன்னு கவர்மெண்ட்டே லீவ் கொடுத்து அனுப்பிச்சு.
அசாம்லலாம் ஸ்டேட் கவர்மெண்ட், BJP government.
இத்தனைக்கும் அந்த படம் வந்து ஒரு கேவலமான படம், ஒரு உண்மையான கலைப்படைப்பு எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு அது ஒரு உதாரணம்னு இந்த இஸ்ரேல்லேருந்து வந்த டைரக்டர் ஒருத்தன் கோவாவில் அதை பற்றி பேசினான். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Yes,
இது கேவலமான ஒரு படம், இது உலகின் பல நாடுகள்லையும் வந்து மைனாரிட்டிஸ் பெர்சிக்யூட் ஆகுறாங்க, ஆனால் இப்படி அவனும் படம் எடுக்கல, இது படமே கிடையாது, இது இப்போ இது வந்து ப்ராப்பகண்டா மெட்டீரியல் இதுன்னு சொன்னான். ஆ ஊன்னு குதிச்சானுங்க. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் அம்பாசிடரே அதுக்கு மன்னிப்பு கேட்டான். ஆனால் அவன் வந்து ஃப்ரெஞ்சு ஜூயிஷ் சிட்டிசன், அவன் இஸ்ரேலி ஃப்ரெஞ்சு ஜூயிஷ் அவன் பை ஆரிஜின். அவன் ஒரு ஃபிலிம் டைரக்டர், 32 வயசு தான் அவனுக்கு. அவன் காரி துப்பிட்டு போனான். காஷ்மீரி ஃபைல்ஸ் படத்தை எந்த படத்தை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் ப்ரொமோட் பண்ணிச்சோ, லீவ் கொடுத்து போய் படம் பாருங்கன்னு அசாம் மாதிரியான மாநிலங்கள் சொல்லிச்சோ, சர்வதேச அளவில் புகழ்பெற்ற அந்த ஃப்ரெஞ்சு டைரக்டர் அந்த படத்தை காரி துப்பிட்டு போனான். ஆகவே இதுதான் மோடி கவர்மெண்ட்டோட பெடிகிரி. இன்றைக்கி வந்து அவர்கள் வந்து இந்த படத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்கிறது எந்த விதத்திலுமே லாஜிக்கும் இல்லை, இது சட்டத்தின் முன் நிற்கவும் இருக்காது. இன்னொன்று தெளிவாக கேட்டிருக்காங்க, இன்றைக்கி வந்து பில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து ஆன்லைனில் படத்தை பார்க்குறாங்க, இன்டர்நெட்டில் படத்தை பார்க்குறாங்க. நீ வந்து படத்தை வந்து தடுக்கவும் முடியாது, கலை சுதந்திரத்தை நீ வந்து தடுக்கவும் முடியாது. நீ தடுத்தீன்னா நாங்கள் இருக்கோன்றாங்க. நாங்கள் இருக்கோம்னா என்ன அர்த்தம்? ரிலீஸ் பண்ணுடான்னு அர்த்தம். ரிலீஸ் பண்ண பிறகு தேட்டரில் வேணால் ஓடாமல் இருக்கலாம், எல்லாரும் ஆன்லைனில் போய் பார்க்க போகிறோம். See, the concept of censoring is becoming outdated almost completely. எதுவும் யாருக்கிட்ட இருந்தும் நீங்கள் எனக்கு தடுக்க முடியாது. அதாவது ஃபிலிம் சென்சார் போர்டையே என்ன கேட்டிங்கன்னா கலைச்சிடலாம் நீங்கள். அந்த லெவலுக்கு தான் இன்றைக்கி இந்திய உலகம் வந்து இன்றைக்கி அந்த த்ரெஷ்ஹோல்டில் நின்றுக்கிட்டு இருக்கு. சி, ஒன்றே ஒன்று தான் நம்ம வந்து child pornography plus extreme terrorism, இது ரெண்டை தவிர வந்து நீங்கள் வந்து எதையுமே தடுக்கக்கூடாது. Number 1 child pornography, number 2 extreme terrorism. இது ரெண்டை தவிர வந்து தடுக்கிறதுக்கு ஃபிலிம் சென்சார் போர்டுக்கு கை வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே. அதுவும் 40 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை 50 வருஷத்துக்கு மேலே, எமர்ஜென்சின்றது 50 வருஷத்துக்கு மேலே நடந்தது. வேறு எமர்ஜென்சியில் வந்து நீ வந்து பிந்திரன்வாலே வரான், பிந்திரன்வாலேக்கு பிறகு பொற்கோயில் இராணுவ நடவடிக்கை வருது. அந்த அம்மா எமர்ஜென்சியோட மட்டுமே நிறுத்துறாங்களா, அல்லது வந்து எமர்ஜென்சியை தான் அவ என்ன பண்ண போறான்னு தெரியல.
part
She is a notorious character. ரொம்ப ரொம்ப ஒரு சிக் மைண்டு, சீட் பிடித்த மனமும் குணமும் கொண்ட ஒரு பெண்மணி தான் அந்த கங்கனா ராவத். பட் அவருக்கும் ஒரு கலைப்படைப்புக்கான சுதந்திரம் இருக்கிறது என்பதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் என்னென்னா, கடந்த காலங்களில் இந்த மாதிரி படங்கள் வரும்போது ஒன்று மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு விஷமத்தனமான விஷமத்தை கக்கக்கூடிய, மதவெறியை தூண்டக்கூடிய காஷ்மீரி ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி படத்தெல்லாம் உடனே உடனே சென்சார் போர்டு அலோவ் பண்ணுச்சு. ஆனால் வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய, உண்மையை உரைக்கக்கூடிய பல படங்களை வந்து மோடி காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்பையும் சரி, மோடி கவர்மெண்ட் இருந்தப்பையும் சரி வெளியிட விடாமல் தடுத்தாங்க. இங்கே என்னன்னா, மோடி கவர்மெண்ட்டோட எம்பி எடுத்த ஒரு படத்தையே, அதுவும் எமர்ஜென்சியை பற்றி மோடி தினம் தினம் பேசின்னு இருக்காரு. இந்த தடவை பார்லிமெண்ட் மோடி 2.0ல் எமர்ஜென்சியை எதிர்த்து ஸ்பீக்கரே பேசுகிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த எமர்ஜென்சியை பற்றி பிஜேபியோட எம்பி ஒருத்தர் ஒரு படம் எடுக்கிறாங்க, அதை ரிலீஸ் பண்ண சிபிஎஃப்சி அனுமதி கொடுக்க மறுக்குதுன்னா, மோடி கவர்மெண்ட்டில் வந்து நிறையா அதாவது எப்படி சொல்கிறது, முரண்பாடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. There are bundle of contradictions developing within the Modi கவர்மெண்ட்ன்றது தான் இதுக்கெல்லாம் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய மற்றும் ஒரு செய்தியாக நாம் பார்க்க வேண்டும். சீக் சொசைட்டி, சீக் கம்யூனிட்டியை பார்த்து பிஜேபி பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. 3 கோடி மக்கள் இருக்காங்க சீக்ஸ், பஞ்சாபை இழந்துட்டாங்க அவங்க. சீக்ஸை வந்து காங்கிரஸுக்கு எதிராக திருப்பி விட்டு ரொம்ப அழகாக பல ஆண்டுகளாக விஷமத்தனமாக அரசியல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி இன்னைக்கு சீக்ஸ்க்கு மத்தியில் தனக்கு அவப்பெயர் உண்டாக்கி இருக்கிறது, தங்களுக்கு எதிராக சீக்ஸ் மத்தியில் ஒரு கடும் அதிருப்தி பரவுகிறது என்பதை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படம் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றிடுச்சுன்னா சீக்ஸோட ஆங்கர் நம்ம பக்கம் திரும்பிடும் பிஜேபி பயப்படுது. அதனால தான் வந்து இந்த படத்துக்கு சொந்த பிஜேபி சொந்த எம்பி எடுத்த படத்துக்கு கிளியரன்ஸ் கொடுக்காம சிபிஎஃப்சி தள்ளாடிக்கிட்டு இருக்குது.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போல இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் எமர்ஜென்சி குறித்து தன்னுடைய உரையில பேசுகிறாருங்கிறத பார்க்குறோம். ஸ்பீக்கர் 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறாரு. நம்முடைய கவர்னர் உட்பட அந்த காலத்தில் நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது உள்ள இராணுவம் வந்து எங்களெல்லாம் கொடுமைப்படுத்தி வெளியில் தள்ளுச்சு அப்படின்லாம் குறிப்பிட்றாரு. இதை பாலிடிக்ஸ்க்கு இவங்க கையில் எடுக்கும் பொழுது எமர்ஜென்சியை எதிர்த்து போராடி அந்த காலகட்டத்தில் நாங்கள் அவ்வளோ இது தீரமாக இருந்தோம் ஜனதா பார்ட்டியிலருந்துலாம் பேசும் பொழுது காங்கிரஸ்க்கு தானே இது பேக்லாக் ஆகும். அப்படி ஒரு படம் வந்தால் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் படி அவங்களுக்கு அது கூடுதல் ப்ரொபகேண்டாவை தானே அதிகப்படுத்தும். ஆனால் அதை ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
அதான் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குது. இது எமர்ஜென்சியோட நிற்கல. எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க, எதிர்கட்சி தலைவர்களை உள்ளே போட்டாங்க, ஒட்டுமொத்த நாடே சிறைக்கூடமாக மாற்றப்பட்டது. அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் இந்த படம் அதை தாண்டி போகுது. இந்த படம் அதை தாண்டி போய் வந்து சீக்ஸை தொடுது. பஞ்சாபில் வந்து சீக்ஸ் விஷயத்துலலாம் இது கையில் எடுக்குது.
ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட்டை பற்றி கங்கனா கொடுத்த ஒரு கமெண்ட்டும் கூட
கமெண்ட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சீக்கு சமூகத்துக்கு கங்கனா மேலே கடுமையான கோபம் இருக்குது. சிஎஸ்எஃப் ஒரு லேடி கான்ஸ்டபிள் வந்து கங்கனா ராவத்தை ஃபிசிக்கலாகவே அசால்ட் பண்ணாங்க.
பண்ணாங்க.
இந்த விவசாயிகள் போராட்டத்தை பற்றி கங்கனா ராவத்தோட வார்த்தைகள் வந்து பிஜேபிக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியது. இந்த படத்தில் இன்னும் அதிகமாக எதையா சொல்லி வச்சுருந்தாங்கன்னா, Rahul காந்தி ஏற்கனவே அமெரிக்காவில் போய் பேசிட்டு வந்திருக்காரு, சீக்கியர்களுக்கு எதிராக, மைனாரிட்டிஸுக்கு எதிராக, சீக்கியர்களுக்கு எதிராகவும் மோடி கவர்மெண்ட் செயல்படுது, டர்பன் கட்ட முடியாது, கையில் இருக்க அந்த காம்பால அந்த துரு இது அது பேர்னா அந்த கையில் இருக்க அந்த வளையல் மாதிரி ஒன்று இருக்கும், அதை போட முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்கன்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கார். அந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது இவர் சீக்கிய சமூகத்தை இழிவுபடுத்துவது போல நிறைய காட்சிகளை வைத்திருக்கிறார் என்று பிஜேபி உணர்கிறது. அதனால தான் அவங்க இந்த அளவுக்கு வந்து இறங்கி வந்து இதை தடுக்கணும்னு. ஏன்னா ரொம்ப கேலி கூத்தானது, சொந்த எம்பியோட படத்தை போடக்கூடாதுன்றது வந்து அது எப்படி, அது வந்து அது சரியில்லை. ஆனால் இது சொன்ன மாதிரி எமர்ஜென்சி மட்டுமேனா அவங்க இதை வரவேற்கணும். வெறும் எமர்ஜென்சி கால கொடுமைகள்னா இந்த படத்தை பிஜேபி வரவேற்கணும். ஏன்னா அது காங்கிரஸுக்கு எதிராகவும் இவங்களுக்கு ஆதரவாக தான் போகும். ஆனால் அது தாண்டி சீக்ஸ் எங்கேயோ தொடுதுன்றதுனால தான் இவங்க பயப்படுறாங்க. இன்னொன்று 50 வருஷம் ஆகி போச்சுங்க, அதை வச்சுலாம் இனிமேல் வந்து நீங்கள் வந்து எமர்ஜென்சியை வச்சுலாம் ஓட்டு வாங்க முடியாது. எங்க சீக்ஸுக்கு எதிராக அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது, 3000 3000 சிக்ஸ் கொல்லப்பட்டாங்க, எல்லாம் கரெக்டுங்க. ஆனால் அதுக்கு பிறகு திரும்ப திரும்ப காங்கிரஸ் பஞ்சாபில் ஜெயிச்சு வந்ததுங்க. திரும்ப திரும்ப பஞ்சாபில் காங்கிரஸ் ஜெயிச்சுது. இந்த நாட்டின் பிரதம மந்திரியாகவே ஒரு சீக் வந்து 10 வருஷம் இருந்தார். அது மட்டும் அளவுகோல் கிடையாது, சீக்கியர்கள் அதை கடந்து வந்திருக்காங்க. அதாவது வரலாற்றில் நடந்த சம்பவங்களுக்காக நீங்கள் நியாயம் கேட்கறதுன்னு போராட நினச்சிங்கன்னா அதுக்கு முடிவே கிடையாது. நீங்கள் நிகழ்காலத்தை மறந்துடுவீங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் வரலாற்றுக்குள்ளேயே பதுங்கி இருக்கிறது, தேங்கி இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிகழ்காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது. Life should always move forward. 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம், 40 வருஷத்துக்கு முன்னால் சீக்கிய படுகொலையை தாண்டி இந்தியா எவ்வளவு தூரம் வந்துடுச்சு. அதுக்கு பிறகு எத்தனை முறை காங்கிரஸ் அங்கே ஜெயிச்சிருக்கு பஞ்சாபில். இந்தியாவின் பிரதமராகவே ஒரு சீக்கியர் மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் இருந்தார்.
காங்கிரஸ் கட்சி தான் அவரை நாமினேட் பண்ணி.
நாமினேட்டே பண்ணுச்சு. அவர் வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் 2 முறை மன்னிப்பு கேட்டார் 84 நடந்த சீக்கியன படுகொலைகளுக்காக. ஸோ லைஃப் முன்னால் போயிருக்குது, அது தவறு தான். ஆனால் அதை மட்டுமே பிடிச்சிட்டு நம்ம தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது. கங்கனா ராவத்தோட இந்த படத்தில் இந்த சிக்கலில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்பர் 1, பிஜேபி சொந்த எம்பியோட படத்துக்கு எதிராகவே ஏன் வந்து இப்படி கொடி கட்டுது, கச்சை கட்டுது. ரெண்டாவது, கோர்ட்டு வந்து தெளிவாக சிபிஎஃப்சி வந்து முடிவெடுக்காமல் தடுமாறுறது, ஆளுங்கட்சியோட கைப்பாவையாக செயல்படுறது ஏற்புடையது அல்லன்னு குட்டு வைத்தது. மூணாவது, அதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமானது, சீக்கியர்களின் கோபத்தை பெற்றுவிடக்கூடாது, ஏற்கனவே சீக்கியர்களிடம் தங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் தணிக்கப்பட வேண்டும் என்பதில் மோடி அரசு பிஜேபி கண்ணுங்கருத்துமாக இருக்கிறது. அதனால தான் தங்களுடைய சொந்த எம்பி எடுத்த படத்துக்கு கிளியரன்ஸ் கொடுக்காம சிபிஎஃப்சியை வைத்து அந்த படத்துக்கு கட்டையை கொடுத்து கொண்டிருப்பார்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.